மலையகம் என்றாலே சிறுத்தை நடமாட்டத்திற்கு அஞ்சும் என்பது யாவரும் அறிந்த ஒன்றே. ஆனால் இந்த சம்பவம் முற்றிலும் மாறுபட்டது. நோர்வுட் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நோர்வுட் சென்ட் ஜோண்டிலரி மேற்பிரிவு தேயிலை தோட்டத்தில் இரண்டு சிறுத்தை குட்டிகள் நேற்று முன்தினம் மீட்கப்பட்டதாக நல்லத்தண்ணி வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்தனர்.
காலைல வெள்ளனா வந்துடுவாங்க 6:30 மணி.
அந்த தேயிலை தோட்டத்தில் ஆண் தொழிலாளர்கள் பணிபுரிந்து கொண்டிருந்த போது இரண்டு குட்டிகள் இருப்பதைக் கண்டு தோட்ட நிர்வாகத்திற்கு அறிவித்துள்ளனர்.
நேற்று அதுதான் அங்கே தான் வைக்கணும்.
இந்த இரண்டு குட்டிகள் தொடர்பாக நோர்வுட் போலீசார் வனவிலங்கு அதிகாரிகளுக்கு அறிவித்ததை அடுத்து இந்த இரண்டு குட்டிகளும் மீட்கப்பட்டுள்ளது.
இல்லை, இது கொண்டு போய்
இந்த இரண்டு குட்டிகளும் கடந்த 2 நாட்களுக்கு முன் பிறந்திருக்கலாம் என வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவிப்பதோடு மீட்ட இரண்டு சிறுத்தை குட்டிகளையும் அதே இடத்தில் வைக்குமாறு வனவிலங்கு அதிகாரிகள் குறித்த தேயிலை தோட்டத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு அறிவித்ததாக தொழிலாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இரண்டு குட்டிகளும் காணப்பட்ட பகுதியில் பெரிய சிறுத்தை ஒன்று அலைந்து திரிவதாகவும் அப்பகுதிக்கு சென்று தொழில் புரிய முடியாத நிலை காணப்படுவதாகவும் தொழிலாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே இது தொடர்பாக நல்லத்தண்ணி வனவிலங்கு அதிகாரிகளால் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என சென்ட் ஜோண்டிலரி மேற்பிரிவு தோட்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
வனவிலங்குல வந்து நாங்களும் துறைக்கிட்ட சொல்லி, எஸ்டேட் துறைக்கிட்ட சொல்லி, துறை ஒரு முடிவெடுக்கல. அப்படிதான் சொல்ல இருக்கு.
தலைவர் மாதிரி முடிவு எடுக்கல.
தோட்ட 2A மலையில பில்லு பிடிங்கிட்டு இருக்கக்குள்ள இந்த மாதிரி ஒரு பொடியும் பக்கத்துல பில்லு பிடிங்கிட்டு இருக்கக்குள்ள தேலத்தூர்ல சிறுத்தை குட்டி ரெண்டு இருந்துச்சு. அதை நாங்கள் வந்து தோட்ட அதிகாரிகிட்டையும் கேபி மாத்தியாகிட்டையும் சொல்லி, அப்போ அவங்க வந்து எல்லாம் பார்த்துட்டு வனவிலங்கு அதிகாரிகளுக்கு கோல் எடுத்து சொல்லி, அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க இதை கொண்டு போயிட்டு இருந்த இடத்துலயே வைக்க சொல்லி. ஆனால் அந்த இடம் வந்து நாங்கள் இன்றைக்கு கொண்டு போயிட்டு அங்கனக்கே வச்சோம்னா நாளைக்கு இது பெருசாகி இன்னும் தோட்டத்தில் காடு மாதிரி தான் கிடக்குது. அந்த காடு மாதிரி இருக்கிற இடத்துல இன்னும் அதை இப்போ அதை கொண்டு போயிட்டு வைக்க போகிற நேரத்தில் அங்கே பெரிய சிறுத்தை வந்து தேடிக்கிட்டு இருக்குது குட்டியை. இப்போ இதை வந்து நாங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிறதா என்ன செய்யறது? நாங்கள் வந்து சிறுத்தை வந்து சுற்றி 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 தேடிக்கிட்டு இருக்குது. நாங்கள் போயிட்டு வேலை செய்யக்குள்ள அடிச்சிச்சுனாக்கா நாங்கள் இப்போ பயந்து பயந்து தான் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. இதை வந்து தோட்ட அதிகாரிகளோ விலங்கு துறை அவர்களுக்கு வந்து இதை வந்து நான் சரியான முடிவை ஒன்று எடுக்கணும். எங்களுக்கு
ஒரு என் பக்கத்தில் தான் ஒரு பொடியை வேலை செஞ்சுருந்தார்.
ம்.
2B மலை இது,
2A
2A மலை இது. அந்த சிறுத்தை குட்டி ரெண்டும் கண்டு அவர் பயந்து அடிச்சு ஓடினார். அந்த நேரத்தில் அந்த பெரிய சிறுத்தை வந்து பாஞ்சு எங்களை நாங்கள் இருக்கோம் பாஞ்சு அங்கிட்டு போயிடுச்சு. மறுபடியும் தேடிக்கிட்டு இருக்கு.
இன்னும் இந்த மலையை தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கா சிறுத்தை?
தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
அந்த வனவிலங்கு அதிகாரிகளும் அறிவிச்சிங்களா?
அறிவிச்சோம் நாங்கள்.
என்ன சொன்னாங்க?
இது வரைக்கும் நாங்களும் 10 மணிக்கு அறிவித்தோம். இது இப்போ 2 மணி ஆக போகுது. இது வரைக்கும் இன்னும் ஒரு பதிலும் இல்லை.
பிடுங்கிட்டு இருந்தோம். கான்வெட்டுக்குள்ள வந்து பம்மி இருந்து எங்களை அந்த குட்டியை தேடி வந்துச்சு. அவரை நல்லா தலை சுத்த வந்து விழுந்தது உண்மை. அப்ப பெரியவருக்கு உடனே நாங்கள் சொன்னோம். சொன்ன கைக்கு அவர் உடனடியாக வந்து துரைக்கு சொல்லி பார்த்தாங்க. பார்த்துட்டு அதே இடத்துல கொண்டு போயிட்டு இந்த குட்டியை வைக்க சொல்றாங்க.
இப்போ சிறுத்தை வந்து பெரிய சிறுத்தையா?
பெருசு பெருசு சிறுத்தை அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்குதா?
பெருசுங்க. அலைஞ்சிக்கிட்டுங்க.
அப்ப வனஜீவில வந்தாங்களா?
வரலைங்க.
ஆஹா, இன்னும் வரல.
வரல.
வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நேரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ஆளுங்க. வேலை செய்கிறக்குள்ள ஆனால் கங்காணி வந்து பாருங்க சிறுத்தைன்னாங்க. நான் கிட்ட போயிட்டு பார்த்தேன், ரெண்டு சிறுத்தை குட்டி இருந்துச்சு. அந்த குட்டியை எடுத்து அந்த பில்லு பிடிங்கிறக்குள்ள ஒரு பொடியனை அந்த பாஞ்சிருச்சு. பாஞ்சோன்னா நாங்கள் என்ன செஞ்சோம், உடனே பொடியனை கொண்டாந்து ரோட்டில் உட்கார வச்சு தண்ணிலாம் கொடுத்துட்டு அந்த குட்டியை கொண்டாந்து ரோட்டில் வச்சுருக்கோம். அதுதான் வனஜீவராசிக்கு அறிவித்தோம், மேனேஜருக்கு அறிவிச்சிருக்கோம், சுப்பேசருக்கு அறிவிச்சிருக்கோம்.
வனஜீவிக்கு அறிவிச்சிங்களா? ஆ
அவங்க எல்லாம் பார்த்துட்டு வனஜீவராசிக்கு மறுபடியும் அறிவித்தல் கொடுத்துருக்காங்க. அவங்க வரேன் இருக்காங்க, ஒன்றும் காணோம். என்ன நடக்குதுன்னு தெரில.
சரி.